வழக்கறிஞர் மற்றும் அரசியலாளர் திரு KS Radhakrishnan அவர்களின் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அன்புக்குரிய அண்ணன் புதுக்கோட்டை துரை மதிவாணனுக்கு வயது 95. இவரை பற்றி யாருக்கும் தெரியாது. எப்படின்னா, அன்றைக்கு அண்ணா அவர்கள் திமுகவின் தளபதி அண்ணாதுரை என்றுதான் அறியப்பட்டார். அப்படிப்பட்ட அண்ணாவுக்கு ஒன்றுபட்ட திருச்சி மாவட்டத்தில் ஒரு தளபதியாக விளங்கியவர் தான் புலவர் மதிவாணன். புலவர் மதிவாணன் அண்ணா, EVK Sampath, Navalar Nedunchezhiyan, K.A. Mathiyazhagan, N.V. Natarajan, Kalaignar போன்றவர்களுக்கு நெருக்கமானவர். இன்னைக்கு திமுகவில் துரை மதிவாணன் யாரும் தெரியாது. கிட்டத்தட்ட 1964 வரை திமுகவில் பயணித்தார். 67 ஆட்சிக்கு வருது. EVK Sampath நீக்கப்பட்டவுடன் அவர் வெளியேறினார். Pazhabnedumaran, Kovai Chezhiyan, Poraiyar Jambu, RS Pandian, Tamizhazhagan போன்ற அறியாத முகங்கள் இன்றைக்கும் தமிழகத்தில் இருக்கின்றன. இப்படிப்பட்டவர்களோடு அன்றைக்கு தமிழ் தேசிய கட்சி என்று ஆரம்பிக்கப்பட்டு பிறகு காங்கிரஸில் பெருந்தலைவர் காமராஜருடைய வேண்டுகோளுக்கிணங்க சம்பத் அந்த கட்சியை காங்கிரஸில் இணைத்தார். அதேபோல் பெருந்தலைவர் காமராஜருக்கு ரொம்ப வேண்டப்பட்ட புதுக்கோட்டை மண்ணில் புதுக்கோட்டை தொண்டைமான், அதாவது அரசர் தொண்டைமான் எம்எல்ஏவாக இருந்தார் அவர். அதே மாதிரி திருமயம் சுந்தரராஜன், அதே மாதிரி காங்கிரஸில் முக்கியமான பிரமுகர்கள் சகாவாக இருந்தவர், தமிழ் ஆசிரியர், கரந்தை தமிழ்ச்சங்கத்தில் தமிழ் படித்தவர், திருவையாறு அரசர் கல்லூரியில் தமிழை படித்தவர், தமிழ் அறிஞர், முக்கியமான ஆட்கள். அண்ணன் nedumaran ஏதாவது புத்தகம் எழுதினால் அவர் சரியாக அந்த பிழைகளை திருத்துவார். அண்ணன் nedumaran ஏற்கனவே தனித்தமிழுக்காக ஆரம்பிக்கப்பட்ட சேலம் வரதராஜ நாயுடு ஆரம்பித்த தனித்தமிழுக்காக ஆரம்பிக்கப்பட்ட தமிழ்நாடு பத்திரிகை பின் கருமுத்து தியாகராஜ செட்டியார் மதுரையிலிருந்து வெளியிட்டார் தினசரி ஏட்டை. அதிலேயே துணையாசிரியராக ஊதியம் இல்லாமல் பணியாற்றினார். பத்திரிகை துறையை படித்து கொள்ள வேண்டும் என்று அவருடைய தந்தையார் பழனியப்பனார் அனுப்பி படித்தார். அவரே மெய் திருத்தம் செய்வார் தான் எளிய நூலுக்கு. இருப்பினும் புலவர் மதிவாணனிடம் ஒரு முறை நீங்களும் பார்த்து சொல்லுங்கள், உங்களுக்கு தான் சரியாக வரும் என்று சொல்லி கொடுத்து மெய் திருத்தம், என்னுடைய நூல் கூட அவர் தான் மெய் திருத்தம் போவார். அப்புறம் nedumaran நூலுக்கு மெய் திருத்தம் பார்த்து அந்த நூலை இறுதிப்படுத்துவோம். அவர் இன்றைக்கு 95 அகவை. அவருடைய வரலாறு புத்தகம் சமீபத்தில் வெளியிடப்பட்டது. அந்த புத்தகத்தை படித்தால் ஆரம்ப கட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்படி இருந்தது, எப்படி வளர்ந்தது, எப்படி துவக்கப்பட்டது, ராபின்சன் பார்க்கில் பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் என்ன பிரச்சனை வந்தது, காவலர் கூட்டத்தில் எப்படி சம்பத் அவர்கள் துரத்தப்பட்டார்கள் என்ற கிட்டத்தட்ட திமுகவினுடைய செய்திகள் ஆட்சிக்கு வரும் வரை உள்ள செய்திகள் அத்தனையும் தெளிவாக சொல்லியுள்ளார். RT Parthasarathy உடைய திமுக வரலாறு ஆதாரப்பூர்வமான வரலாறு என்பார்கள். அதைவிட அண்ணன் புலவர் மதிவாணன் எழுதிய வரலாறு புத்தகம் இருக்கின்றதே, தன்னை பற்றிய அறியாத செய்திகள் திமுகவை பற்றிலாம் இருக்குது. kalaignar அவரை அண்ணன் தான் கூப்பிடுவார். அவருக்கே வயசு அதிகம், இவர் அண்ணனை கூப்பிடுவார். அவ்வளோ தூரம் kalaignar நெருக்கமாக இருந்தார். இவர் வீட்டுக்கு வராத திமுக தலைவர்கள் அல்ல. அத்தனை பேர் வந்து புதுக்கோட்டைக்கு வந்தால் அவர் வீட்டுக்கு வந்தால் அந்த காலத்தில் சாப்பிட்டு போவாங்க. இப்போ லாட்ஜெல்லாம் போட மாட்டாங்க. 50களெல்லாம் பேச்சாளர் ஒரு ஊருக்கு போனால் கட்சிக்காரங்க வீட்டில் தங்குவாங்க. இவர் வீட்டில் தான் புதுக்கோட்டை. புதுக்கோட்டை அன்றைக்கி பெரிய டவுன், திருச்சிக்கு அடுத்து புதுக்கோட்டை ஒரே மாவட்டமாக இருந்தது திருச்சி மாவட்டம். இவர் வீட்டில் தான் தங்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு உபசரித்து எல்லாரையும் கழகத்தோழரெல்லாம் ஆதரித்தவர். அது மட்டுமல்ல, அவர் 2 நூல்களை எழுதியுள்ளார். வஉசியை பற்றியும் தமிழை பற்றியும் சிறப்பாக 2 நூல்களை எழுதியுள்ளார். தமிழ் இலக்கிய வரலாறு வேற, தமிழ் இலக்கியம் வேற, தமிழ் இலக்கணம் வேற. இந்த மூன்றையும் படித்தவர் அண்ணன் மதிவாணனுக்கு இன்றைக்கு 95. அகிலனுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடப்படவில்லை. தமிழ்நாட்டில் முதல் முதலாக இத்தனைக்கும் அவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர். நூற்றாண்டு விழாவை அகிலனுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் அகிலனுடைய சொந்த ஊர், அந்த ஊரிலேயே இவர் எடுத்தார். நாவலாசிரியர்கள் நல்ல நாவல் நார்னா துரைக்கண்ணன் போன்றவர்களாம் நண்பர்களாக மதிவாணனுக்கு இருந்தார்கள். ஜெகச்சிற்பியன், ஜெயகாந்தன் போன்றவர்களாம் அண்ணன் மதிவாணனை பார்த்தால் எந்திரிச்சு வணக்கம் சொல்வார்கள். அப்படிப்பட்ட அண்ணனுக்கு 95. இன்றைக்கி தமிழ்நாட்டில் அப்படிப்பட்ட ஆட்கள்லாம் தெரியாது. ஓட்டுக்கு காசு கொடுக்குற செந்தில் பாலாஜி, அந்த வடசென்னை சேகர் பாபு, சேலம் செல்வ கணபதி போன்ற ஆட்கள்லாம் தெரியும். அவங்க தான் திராவிட இயக்க காவலர்களாக அன்றைக்கு இருக்கின்றார்கள். என்ன சொல்ல, இதுதான் இன்றைக்கு அரசியல். இந்த அரசியலில் பல அறியப்படாத ஆளுமைகள் இன்றைக்கும் இருக்கின்றார்கள். சிலர் மறைந்து விட்டார்கள். அவர்களை பற்றியெல்லாம் பதிவுகள் வர வேண்டும். திராவிட இயக்கமானால் தான், காங்கிரஸ் இயக்கமானால் தான். இன்றைக்கு அவர் உயிரோடு வாழ்ந்து வருகின்றார். அவர் காலையிலிருந்து நடைப்பயிற்சி, இந்த 95லே நடைப்பயிற்சி, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறார். அவர் மேலும் சிறப்பாக வாழ்ந்து பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்த வயதில்லை. அவரை வணங்குகின்றேன். நீங்கள் அண்ணன் மதிவாணன் அவர்களே நீண்ட ஆயுள் பெற்று தமிழ் இலக்கியத்திற்கு மேலும் தங்களுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று என்னுடைய விருப்பத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுவாரஸ்யமான பல அரசியல் தகவல்களுக்கு இணைந்திருங்கள் கேஎஸ்ஆர் வாய்ஸ் சேனலோடு. நன்றி, வணக்கம். கேஎஸ்ஆர் வாய்ஸை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.